ஒரு கனடிய அரசு சொல்கிறது இன ஒழிப்பு நடந்தது, இதை ஏற்றுக்கொள்ளவில்லையாக இருந்தால் கனடாவில் இருந்து ஏற்றுக்கொள்ளாதவர்கள் வெளியேறலாம் என்று சொல்லி. எனவே நானும் சொல்கின்றேன், தமிழரசு கட்சியிலும் தலைமை பதவிகளில் இருப்பவர்கள் இனவழிப்பு நடக்கவில்லை என்று கடந்த காலங்களில் சொல்லியிருக்கிறார்கள். இனவழிப்பு நடக்கவே இல்லை என்று. ஒரு கூட்டாக ஒரு இனம் இன்னும் ஒரு எதிர்த்தரப்பு இனத்தின் இராணுவத்தால் கூட்டாக கொலை செய்யப்பட்டால் அது இனவழிப்பு என்பதுதான் வரலாறு வரலாற்றில் வந்த உண்மைகள். ரோஹிங்கோ அகதிகள் நான் நினைக்கின்றேன் ஐநூறு பேர் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்திய பின் அது இனவழிப்பு என்று சொல்லப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் எங்களுக்கு நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டார்கள். கேட்பதற்கு நாதி ஏற்றி போனதுக்கு காரணம் எங்களுடன் எங்களுடன் இனத்தில் இருந்த கோடரி காம்புகள், எங்களது மரத்திலிருந்து கோடரி காம்புகளாக வெட்டி போடப்பட்டவர்கள் எங்களையே தரித்து விழுத்திய வரலாறுகள் தான் உண்மை. மீண்டும் சொல்கின்றேன், தமிழரசு கட்சியில் இருந்து இந்த இன ஒழிப்பு நடக்கவில்லை என்று சொன்னவர்கள் உடனடியாக கட்சியின் நிர்வாக பொறுப்புகளிலிருந்து வெளியேறிவிட வேண்டும். தமிழரசு கட்சி மட்டும்தான் நமது ஈழ விடுதலை போராட்டத்தையும் இந்த விடயங்களையும் வரலாற்றில் கடத்த வேண்டியவர்கள். இனவழிப்பு என்பது உறுதிப்படுத்தப்படுவது என்பது சாதாரண விடயம் அல்ல. அது உறுதிப்படுத்தப்பட்டால் எங்களது இனம் சுயநிர்ணயத்துடன் வாழ்வதற்கான அந்தஸ்துகள் எங்களுக்கு கிடைக்கும். எனவே நாங்கள் மேற்கொண்டு இந்த கனடாவில் நடந்த நிகழ்வை போல் ஒவ்வொரு தமிழர்களும் சர்வதேசம் எங்கும் வாழும் தமிழர்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலும் அதற்கான நினைவு தூய்களை அமைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் வந்திருக்கின்றது.